Hello friends, welcome. இந்த வீடியோவில் நம்ம ஒரு கலர்ஃபுல்லான puri recipe தான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பூசணிக்காய் இருக்குது இல்லைங்களா, மஞ்சள் பூசணிக்காய், அதை வந்து ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கோங்க. ஸோ இந்த குட்டி குட்டி க்யூப்ஸாக கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்து அரைஞ்சிரும். அதுக்கப்புறம் கொஞ்சம் சீரகத்தூள் இல்லாட்டி சீரகம், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக வந்து தண்ணி ஊற்றி நல்லா மைய வந்து நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சிக்கோங்க. இந்த பாத்திரத்தில் வந்துட்டு பூரி வந்து மாவு பிசைய போகிறீங்களோ அந்த பாத்திரத்தில் வந்துட்டு அதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம உப்பும் வந்து அதில் வந்து கலந்துருக்கோம். அதனால் வந்துட்டு சப்போஸ் தேவைப்படுறவங்க இதில் போட்டுக்கோங்க. ஆனால் நம்ம தேவையான உப்பை வந்து அதிலே நம்ம போட்டுட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு கோதுமை மாவு இருக்கு இல்லைங்களா, அதை நம்ம வந்து எப்பவும் போல் ஆட் பண்ணிவிட்டு வந்து பிசைஞ்சிக்கலாம். பூரிக்கு எப்படி நீங்கள் மாவு பிசைவீங்களோ அதே கன்சிஸ்டன்சிக்கு தான் நீங்கள் பிசைய போகிறீங்க. வேறு எதுவுமே டிஃப்ரென்ஸ் கிடையாது. தண்ணிக்கு பதிலாக நம்ம எந்த வெஜிடபிள் வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து பூசணிக்காய் வந்து நிறையா பேருக்கு வந்து வீட்டில் வந்து சாப்பிட்டா பிடிக்காது இல்லைங்களா. பொரியல் செஞ்சிங்கன்னா பிடிக்காது, இல்லை குழம்புல போட்டிங்கன்னா கூட ஒதுக்கி வைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த மாதிரி பூரியில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக பூரியும் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இன்னொன்று பூரியே பிடிக்காதவங்க கூட இந்த பூசணிக்காய் பூரியை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு ஃப்ளேவர்.
ஸோ நிறைய பேருக்கு வந்து இந்த டேஸ்ட் வந்து பிடிக்கும். ஸோ வந்து ஃப்ளேவர்டு பூரி வந்து குழந்தைங்களும் வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ லன்ச் பாக்ஸ் ரெசிபிக்குமே வந்துட்டு உங்களுக்கு ஆப்டான ஒரு ரெசிபின்னு வந்து இதை சொல்லலாம். ஸோ நம்ம இதில் எந்த விதமான சேஞ்சஸும் கிடையாது. பூரிக்கு எப்படி நீங்கள் கெட்டியாக பிசைவீங்களோ அதே மாதிரி தான் பிசைஞ்சுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பிசைஞ்சிட்டு ஒரு 10 மினிட்ஸ் வேணுங்கிறவங்க ரவை வேணும்னா எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி எதுவுமே வந்து சேர்த்துக்கலை. ஒரு 10 மினிட்ஸ் போல் வந்து இது ஊறினா போதும். ரொம்ப நேரம் ஊற வேண்டியது கிடையாது. சப்பாத்தி மாவு மாதிரி பார்த்தீங்களா கொஞ்சம் வந்து ஹார்டாக தான் இருக்குது, ரொம்ப சாஃப்டாக இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் வடை சட்டியில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் வந்து இப்போ சன்ஃப்ளவர் ஆயில் தான் ஊற்றிருக்கேன். பூரிக்கு எப்படி நம்ம நார்மலாக தைப்போமோ அதே மாதிரி தான். நீங்கள் வந்து ரொம்ப ஃப்ளிம்ஸியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டிமாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தேய்ச்சிட்டு ஒரு 4-5 வந்து இந்த மாதிரி தேய்ச்சி வச்சதுக்கப்புறம் அதுக்குள்ளே வந்து உங்களுக்கு ஆயிலும் வந்து நல்லா ஹீட் ஆயிரும். நல்லா ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பூரி போடணும். அப்போ தான் வந்து பூரி வந்து நல்லா உப்பலாக வரும். எண்ணெய் காயாமல் நீங்கள் போட்டிங்கன்னா வந்துட்டு பூரி வந்து உப்பி வராது. இதுதான் வந்து சின்ன சின்ன பூரி டிப்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ வடை சட்டிக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ரவுண்டும் அதுக்கேற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பூரி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே வந்து சூப்பராக கிறிஸ்பியாக வந்துருச்சு. ஸோ இந்த வந்து puri recipe வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி நீங்கள் எந்த வெஜிடபிளில் வேணாலும் செஞ்சுக்கலாம். பீட்ரூட், பாலக் எதில் வேணாலும் செய்யலாம். ஸோ இந்த pumpkin puri வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. ஸோ இதுக்கு வந்து சன்னா கிரேவி வந்து செம ஆப்டாக இருக்கும். ஸோ மசாலா காட்டிலும் இந்த மாதிரி அரைச்சி வச்ச குழம்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி ஃப்ளேவர்ட் பூரிஸ்க்கு. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங்.